அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நெய்ச்சோறு செய்ய போகிறேன். நெய்ச்சோறு செய்யறதுக்கு இதுக்கு முக்கால் கிலோ அரிசி எடுத்திருக்கேன். மூணு பல்லாரி, ரெண்டு தக்காளி, மல்லி புதினா ஒரு கைப்பிடி, ஒரு நாலு மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இவ்வளோ எடுத்திருக்கேன். எண்ணெய், நெய் இவ்வளோ எடுத்திருக்கேன். செய்கிறேன் பாருங்கள். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தாளிக்கணும். தாளிச்சிட்டு அதிலே வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே, லைட்டாக தான் வதங்கணும், நிறம் மாறக்கூடாது. அப்புறம் தக்காளி போட்டுருங்க. தக்காளி மிளகாய் ரெண்டையும் போட்டுருங்க. லைட்டாக வதக்குங்க. அதுக்கப்புறம் மல்லி மல்லி புதினா. வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒரு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிருங்க. தண்ணி ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு உப்புக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. மட்டன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் பாருங்கள். மட்டன் அரை கிலோ, தேங்காய், பெருஞ்சீரகம் கசகசா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பல்லாரி, தக்காளி, மல்லி மல்லி புதினா, அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது. சோறுக்கு வச்சுட்டு இப்போ வந்து அரிசியை போட்டு குக்கரை மூடிடலாம். அடுத்து மட்டன் குழம்பு பாருங்கள். எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, மல்லி இலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு வதக்கிட்டு அரை கிலோவுக்கு ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருக்குது, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போதும். இதை வதக்கிட்டு கறியை போட்டு வதக்கிடுங்க. அப்புறம் இந்த சோறு வந்து வச்சாச்சு. நெய்ச்சோறு ரெண்டு விசில் அடித்தோடனே இறக்கிற வேண்டியதான் நெய்ச்சோறு. அப்புறம் கறி ம மசாலா பொடி இருக்குல்ல, மசாலா பொடியை போட்டு வதக்கி ரெண்டு நிமிஷம் வதக்கணும். ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி தேங்காய் விழுதையும் போட்டு கொதிக்க வச்சிட வேண்டியதுதான். ஒரு விசில் அடித்து நெய்ச்சோறு ரெடி. கறி குழம்பு கொதித்து கறி வெந்து கறி குழம்பு ரெடி. சம்பல் ரெடி. இன்றைக்கி சா டிஃபன், இன்றைக்கி சாப்பாடு லஞ்சு ரெடி ஆகிட்டு. Thank you friends. இந்த வீடியோவை யாருக்கு வந்து உபயோகப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.